தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 3, 19/8/2024 திங்கட்கிழமை. திதி பௌர்ணமி திதி இரவு 1 மணி 8 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பிரதமை திதி. நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் காலை 9 மணி 8 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அவிட்டம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் காலை 9 மணி 8 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சோபனம் 52 நாளிகை 42 வினாளிகை. கரணம் பத்திரை 20 நாளிகை. பவம் 47 நாளிகை 34 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 48 வினாளிகை. தியாஜியம் 17 நாளிகை 2 வினாளிகை. சிரார்த்த திதி பௌர்ணமி திதி. யோகினி தெற்கு மேற்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 4 நாளிகை 46 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 7 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 26 நிமிடங்கள். இன்றைய தினம் அம்மன் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், காரிய வெற்றி உண்டு. மனோதிடத்துடன் செயல்படுவீர்கள். புகழ் கூடும். மகிழ்ச்சி தரும் நாள். ரிஷபம், அறிவு கூர்மையுடன் செயல்படுவீர்கள். தெளிவாக இருப்பீர்கள். பெண்களால் அனுகூலம் உண்டு. மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கடகம், காரிய ஜெயம் உண்டு. அரசாங்க வழியில் அனுகூலமான நற்பலன்கள் உண்டு. புகழ் கூடும். சிம்மம், செயலாற்றல் கூடும். பணவரவும் அதிகரிக்கும். செலவுகளும் உண்டு. நிதானம் தேவைப்படும் நாள். கன்னி, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மகிழ்ச்சிகரமான நாள். தொழிலில் அனுகூலமும் உண்டு. துலாம், செயல்களில் வெற்றி காண்பீர்கள். தொட்டது துலங்கும். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். விருச்சிகம், காரிய ஜெயம் உண்டு. சுப செலவுகளும் உண்டு. சுபகரமான செயல்களும் உண்டு. தனுசு, புத்திர மேன்மை உண்டு. புத்திரர்கள் புகழ் பெறுவர். காரிய ஜெயமும் உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் உண்டு. மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக உண்டு. பெண்களால் அனுகூலம் ஏற்படும். சுப செயல்கள் புரிவீர்கள். கும்பம், புகழ் சேரும். அந்நிய மனிதர்களின் தொடர்பு மிக்க அனுகூலத்தை தரும். மனமகிழ்ச்சி ஏற்படும். மீனம், லாபங்கள் கூடும். பணப்புழக்கம் கூடும். காரிய ஜெயமும் உண்டு. அனுகூலம் மிக்கதொரு நல்லதொரு இனிமையான நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை 9 மணி 12 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.